இந்த ஒரு வாரமாகவே டிமார்ட் போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு திங்க் பண்ணிகிட்டே இருந்தேன். அதுக்கு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பே கிடைக்கல. இன்றைக்கி கிடச்சிருக்க அந்த வாய்ப்பை மிஸ் பண்ணிடக்கூடாதுன்னு நினைக்கிறேன். அதனால் வந்துட்டு காலையிலேயே சப்பாத்தி சுட்டு சாப்பிட்டுட்டு ஃப்ரெண்டும் நான் ஹஸ்பண்ட் நாங்கள் 3 பேர் போனோம். அண்ணா பார்த்திங்கன்னா சேலம் வரைக்கும் ஒரு வேலை விஷயமா போயிட்டாங்க. அதனால் வந்துட்டு அவளையும் கூட்டிகிட்டு கிளம்பிட்டோம். நாங்கள் 2 பேரும் என்னமோ டிமார்ட்டையே பார்த்ததே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் இன்றைக்கி எங்கள் ரியாக்ஷன் இருந்துச்சு. அந்தளவுக்கு பொருளெல்லாம் தேட ஆரம்பிச்சிட்டோம். ஆனால் எதுவுமே வாங்கலை. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா டயர்டாகி நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். கொஞ்சம் திங்ஸ் மட்டும் வாங்கிட்டு போகிற வழியில் பார்த்திங்கன்னா என் ஃப்ரெண்டு சொன்னால், இந்த மாதிரி தயிர் வடை சூப்பராக இருக்கும் வாங்கு அப்படின்னு சொல்லிட்டு. நான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். எனக்கு அவ்வளோக்கா பிடிக்கல. என் ஹஸ்பண்டும் சூப்பராக இருக்கும்னு சொன்னாங்க. ஏன் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு நான் அவங்களுக்கே கொடுத்துட்டேன். ஃப்ரெண்டு பார்த்திங்கன்னா சுண்டல் வாங்கிட்டா, ஹஸ்பண்ட் பார்த்திங்கன்னா பச்சை பயிர் வாங்கிட்டாங்க. எல்லாருமே டீ குடிச்சிட்டு ஜாலியாக அங்கேருந்து கிளம்பிட்டோம். நிஷா வீட்டில் வந்துட்டு நிஷா விட்டுட்டு கிளம்பலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்தோம். ஆனால் நாங்கள் 11 மணிக்கு வந்தோம். நாங்கள் வீட்டுக்கு ரிட்டன் வரும்போது பார்த்திங்கன்னா 4-5 மணி ஆயிடுச்சு. ஏன்னா அவங்க வீட்டுக்கு எப்போ நாங்கள் போனாலுமே எங்களை எவ்வளோ சீக்கிரம் விட மாட்டாங்க. அதுவும் இல்லாமல் அண்ணா வேறு இல்லைங்களா, அண்ணா சேலம் வரைக்கும் ஒரு ஒர்க் விஷயமா போயிட்டாங்க. ஸோ அங்கேயே இருந்து பேசி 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 டைம் போனதே எங்களுக்கு தெரியல. தம்பிங்களுக்கு ஸ்கூல் விடுற டைம் ஆயிடுச்சு. அப்படியே போய் கூட்டிகிட்டு வந்துடலாம்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு வந்துட்டோம். பையனுக்கு பார்த்திங்கன்னா டிமார்ட்டில் வந்து டிஷர்ட் எடுத்திருந்தோம். அதை வந்து டிமார்ட்டில் போட சொன்னதுக்கு போட மாட்டேன்ட்டான். நிஷா வீட்டில் போய் மாட்டி விட்டோம். இது எல்லாமே தான் நான் வாங்கின திங்ஸு. நான் வந்து ரொம்பவே கம்மியாக தான் வாங்கியிருந்தேன் திங்ஸ் எல்லாமே. ஈவினிங் ஒரு 4-5 ஓ கிளாக் பார்த்திங்கன்னா நிஷா வீட்டில் டீ வச்சாங்க. அதையும் குடிச்சிட்டு அங்கேருந்து நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். வந்ததுக்கப்புறம் தான் இந்த வீடியோ எல்லாமே எடுத்திருந்தோம். இன்றைக்கி நாள் பார்த்திங்கன்னா எங்களுக்கு இப்படி தான் போச்சு, ரொம்பவே சூப்பராக. அதுக்கப்புறம் நைட்டு பார்த்திங்கன்னா தோசையும் முட்டை கிரேவியும் வச்சுருந்தேன், சாப்பிட்டுட்டேன். பூ வாங்கிட்டு வந்திருந்தேன், அதையும் கட்டியாச்சு. அவ்வளோதான். அதுக்கப்புறம் என்ன ரெஸ்ட்டு தான்.